பேர் அக்கா ஐசிங் சக்கரம் எப்படி வைக்கிறது, நீங்க பூஜையில வந்து நீங்க இந்த மாதிரி வைக்கிறத நாங்க பார்த்தோம், இதை வச்சு நாங்க எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐசிங் சக்கரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி அந்த அந்த சக்கரத்து மேல உட்கார்ந்து நரசிம்மரை வந்து அவருடைய உக்கிரத்தை தணிக்கிறதுக்காக வந்து அதை டிராவல் பண்ண ஒரு சக்கரம். அந்த சக்கரத்தை நீங்க வீட்டுல வச்சு வழிபடும் போது அந்த மகாலட்சுமியே வந்து நம்ம வீட்டுல ஆவாகனம் ஆகிற மாதிரி ஒரு இது இருக்கு. அதனாலதான் இது நீங்க இந்த சைனால ஜப்பான்லாம் பாத்தீங்கன்னா இப்படி இருந்து அந்த ரெண்டு புள்ளி இருக்கும். அந்த சக்கரம் தான் ஆக்சுவலா மகாலட்சுமி. நீங்க நிறைய கோவில்கள்ல நீங்க போய் அடுத்து கவனிச்சு பாருங்க, தூண்கள்ல வந்து இந்த ஐசிங் சக்கரத்தை வந்து வரைஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா அது மகாலட்சுமியோட அம்சம். அந்த சக்கரத்தை நீங்க வீட்டுல வந்து நீங்க மா பலா அந்த அந்த மரத்துல வந்து ஆனா அந்த ஐசிங் சக்கரத்தையும் நீங்க வச்சு வழிபடலாம். இல்லாட்டி இந்த மாதிரி நீங்க மகாலட்சுமி ஆஹ் அம்சம் பொருந்திய கல்லுப்பு, ஏலக்காய், இந்த மாதிரி பூக்கள், காயின்ஸ், அரிசி, மஞ்சள், இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வச்சு நீங்க அலங்காரம் பண்ணி அந்த சக்கரத்தை வந்து உருவாக்கி சுத்தி வந்து ஒரு எட்டு விளக்கு வச்சு நீங்க வந்து வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. அப்போ இந்த ஐசிங் சக்கரம் நம்ம என்னைக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பொதுவா வெள்ளிக்கிழமை, துவாதசி திதி, அனுஷம் நட்சத்திரம், இந்த மூன்று நாள்ல நீங்க எப்பனாலும் நீங்க வச்சு வழிபடலாம். நான் பர்சனலா வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்து ஐசிங் சக்கரம் வீட்டுல வச்சு மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது வழிபாடு பண்றேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.